வடக்கு சென்டினல் தீவு வங்காள விரிகுடாவில் உள்ள anthaman தீவுகளில் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு தீவாகும். இது தெற்கு anthaman தீவின் தெற்கு பகுதியின் மேற்கே அமைந்துள்ளது. இத்தீவின் பெரும்பாலான பகுதி காடுகளை கொண்டுள்ளது. அந்தமானின் மக்கள் குடியிருப்புகளிலிருந்து தொலைவில் அமைந்துள்ள இத்தீவு பவளப் பாறைகளால் சூழப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீவில் இயற்கை துறைமுகங்கள் எதுவும் இல்லை. வடக்கு சென்டினல் தீவில் கிட்டத்தட்ட 50 முதல் 400 வரையிலான சென்டினலீசு என அழைக்கப்படும் பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். வடக்கு சென்டினல் தீவில் தனிமைப்படுத்தப்பட்ட பழங்குடியினரான சென்டினலீசுகள் வெளி உலகோடு தொடர்பில்லாமல் வாழ்கின்றனர். இங்கே யாரும் செல்லக்கூடாது என்று இந்திய அரசு பாதுகாத்து வருகிறது. வடக்கு சென்டினல் தீவை பற்றி 1K பழங்குடி மக்கள் அறிந்து வைத்துள்ளனர். அவர்களின் தகவல்கள் படி இத்தீவின் அல்லது இங்கு வாழும் மக்களின் மரபு பெயர் சியா டாக்வோக்வேயே என்பதாகும். 1K மக்கள் சென்டினலீசு மக்களின் கலாச்சாரத்தையே பெரும்பாலும் பின்பற்றுகின்றனர். இறுதி வரை பாருங்கள். 19ஆம் நூற்றாண்டில் ஆட்சியில் இருந்த பிரித்தானியர்கள் 1K மக்கள் சிலரை வடக்கு சென்டினல் தீவிற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஆனாலும் அவர்களின் மொழியை 1K மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. 1771ஆம் ஆண்டில் ஜான் ரிட்ஷி என்னும் பிரித்தானிய நில அளவையாளரின் தலைமையில் சென்ற கிழக்கிந்திய நிறுவனத்தின் கப்பல் ஒன்று இந்த தீவை கடந்து சென்றபோது இங்கிருந்து வெளிச்சங்கள் வருவதை அவர்கள் கவனித்துள்ளனர். 1867 மார்ச்சில் ஓம்ஃப்ரே என்ற நிர்வாகி ஒருவர் இத்தீவுக்கு சென்றுள்ளார். அதே ஆண்டின் இறுதியில் நினேவே என்ற இந்திய சரக்கு கப்பல் ஒன்று இத்தீவின் பவளப்பாறைகளில் மோதி விபத்துக்குள்ளானது. கப்பலில் இருந்து தப்பிய 106 பேர் இந்த தீவுக்கு நீந்திச் சென்றுள்ளனர். அங்கு அவர்கள் உள்ளூர் மக்களினால் அடித்து விரட்டப்பட்டுள்ளனர். இவர்கள் பின்னர் பிரித்தானிய அரச கடற்படையினால் மீட்கப்பட்டனர். மோரிசு வைடல் போர்ட்மேன் என்ற பிரித்தானிய நிர்வாகியின் தலைமையில் சென்ற குழு உள்ளூர் மக்களின் வாழ்க்கை முறையை அறியும் பொருட்டு 1880 ஜனவரியில் வடக்கு சென்டினல் தீவில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அங்கு சிறிய கைவிடப்பட்ட பல கிராமங்கள் இருந்ததை அவர்கள் கண்டுபிடித்தனர். சில நாட்களுக்கு பின்னர் 6 சென்டினலீசு மக்கள், ஒரு முதியவர், அவரது மனைவி, 4 பிள்ளைகளை அவர்கள் கண்டுபிடித்தனர். பின்னர் அந்த 6 பேரையும் பலவந்தமாக போர்ட் பிளேர் நகருக்கு அழைத்து வந்தனர். அங்கு அந்த 6 பேரும் கடும் உடல் நலம் பாதிப்பு அடைந்தனர். முதியோர்கள் இருவரும் இறந்துவிட்டனர். பிள்ளைகள் நால்வரையும் பெருமளவு பரிசுப் பொருட்களை கொடுத்து மீண்டும் தீவில் கொண்டு சென்று விட்டதாக போர்ட்மேன் கூறியுள்ளார். 1896ஆம் ஆண்டில் தப்பியோடிய ஒரு குற்றவாளி anthaman தீவு தண்டனை காலனியிலிருந்து ஒரு தற்காலிக படகில் தப்பிச் செல்ல முயன்றார். அவர் வடக்கு சென்டினல் தீவில் கரை ஒதுங்கினார்.
ஒரு தேடுதல் குழுவினர் சில நாட்களுக்கு பிறகு அவரது தொண்டை வெட்டப்பட்ட நிலையில் அம்பு காயங்கள் நிறைந்த அவரது உடலின் எச்சங்களை கண்டுபிடித்தனர். இதன் பிறகு ஆங்கிலேயர்கள் புத்திசாலித்தனமாக சென்டினலிஸ்களை அமைதியுடன் விட்டுவிட முடிவு செய்தனர். சென்டினலீசு மக்களுடனான முதலாவது அமைதியான தொடர்பு இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தைச் சேர்ந்த trilokinath pandit மற்றும் அவரது குழுவினரால் ஜனவரி 4ஆம் தேதி நடத்தப்பட்டது. 1997ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்தியர்கள் எவரும் அங்கு செல்லவில்லை. இதுவரை நம் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சென்டினலீசு மக்கள் 2004 இந்திய பெருங்கடல் நிலநடுக்கத்தின் தாக்கத்தில் தப்பி பிழைத்தனர். அப்போது ஏற்பட்ட ஆழிப்பேரலையின் 3 நாட்களுக்கு பின்னர் தீவின் மேலே சென்ற இந்திய வானூர்தியை கண்ட பழங்குடி மக்கள் அம்புகளையும் கற்களையும் வானூர்தியை நோக்கி எறிவதை அவர்கள் கவனித்துள்ளனர். 2006 ஜனவரி 26 அன்று மீன்பிடி படகு ஒன்று இந்த தீவின் பக்கம் ஒதுங்கியது. அதில் பயணித்த 2 மீனவர்கள் பழங்குடி மக்களால் கொல்லப்பட்டனர். 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 17ஆம் தேதி மீனவர்களின் உதவியுடன் இங்கு சென்ற அமெரிக்கரான JohnAlan சாவ் என்பவர் மாயமானார். அவரின் நிலைமை என்னானது என்ற விடை இன்னமும் கிடைக்கவில்லை. 2004 நிலநடுக்கத்திற்கு முன்னர் வடக்கு சென்டினல் தீவின் பரப்பளவு கிட்டத்தட்ட 72 சதுர கிலோமீட்டராகவும் ஏறக்குறைய சதுர வடிவிலும் இருந்தது. தீவின் சுற்றுவட்டத்தில் நிலப்பரப்பு 20 மீட்டர் வரை உயர்ந்து படிப்படியாக நடுப்பகுதியில் 98 மீட்டர் வரை உயர்ந்தது. பவளப்பாறைகள் கரையில் இருந்து 800 முதல் 1300 மீட்டர்கள் வரை அதிகரித்தன. தென்கிழக்கு கரையோரத்திலிருந்து 600 மீட்டர்கள் தூரத்தில் ஒரு சிறு தீவு ஒன்றும் உருவானது. அதன் பெயர் கான்ஸ்டன்ட் தீவு. 2004 நிலநடுக்கம் வடக்கு சென்டினல் தீவின் அடியில் உள்ள நிலத்தட்டை 1 முதல் 2 மீட்டர்கள் வரை நகர்த்தியது. பவளப்பாறைகளைச் சுற்றியுள்ள பெரிய தடங்கள் வெளிப்பட்டு நிரந்தரமான வறண்ட நிலங்களாக மாறியது. தீவின் எல்லை மேற்கு மற்றும் தெற்கு பகுதியில் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு விரிந்தது. இதனால் கான்ஸ்டன்ஸ் தீவு சென்டினல் தீவுடன் இணைந்தது. இந்திய அதிகாரிகள் அவ்வப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக தீவுக்கு தொடர்ந்து வருகிறார்கள். கடைசியாக 2011இல் வந்தார்கள். உலகில் இப்படி தனித்து வாழும் மக்கள் கூட்டங்கள் மிகவும் குறைவு. வடக்கு சென்டினல் தீவு மக்கள் மிகவும் முக்கியமானவர்கள். இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் போது நாம் மனித குல வரலாறு எப்படி நடந்திருக்கும் என்பதை யூகிக்க முடியும். அதே நேரம் நாம் அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பதும் அவசியம்.